மாதம் ஐம்பது லட்சம் சம்பளம். கூகுள் ஊழியர்களின் சம்பள விபரம் வெளியாகி வைரல். கூகுள் நிறுவன ஊழியர்களுக்கு அதிகபட்சமாக மாதம் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படுவதாக வெளியான செய்தி வைரலாகியுள்ளது. உலகிலேயே அதிக சம்பளம் வழங்கக்கூடிய நிறுவனங்களில் ஒன்று கூகுள். இந்த நிறுவனத்தின் அமெரிக்க அலுவலகங்களில் பணியாற்றும் ஊழியர்களின் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான சம்பள விபரம் ஊடகங்களில் கசிந்துள்ளது. சாஃப்ட்வேர் என்ஜினியர்களுக்கு வருடம் ஐந்து கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகிறது. அதிக சம்பளம் வாங்கும் சில முக்கிய பதவிகளை பார்க்கலாம். சாஃப்ட்வேர் என்ஜினியர்களுக்கு ஆண்டுக்கு ஐந்து கோடியே தொண்ணூறு லட்சமும், இன்ஜினியரிங் மேனேஜர்களுக்கு மூன்று கோடியே இருபத்தி எட்டு லட்சமும், என்டர்பிரைசஸ் டைரக்ட் சேல்ஸ் பணிக்கு மூன்று கோடியே ஒன்பது லட்சமும், லீகல் கார்ப்பரேட் கவுன்சில் பணிகளுக்கு இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சமும், சேல்ஸ் ஸ்ட்ராட்டஜிக்கு இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சமும், யூஎக்ஸ் டிசைன் பணிக்கு இரண்டு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. Government affairs and public policy பணிகளுக்கு இரண்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சமும், ரிசர்ச் சயின்டிஸ்ட் பணிகளுக்கு இரண்டு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சமும், கிளவுட் சேல்ஸ் பணிக்கு இரண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சமும், புரோகிராம் மேனேஜர் பணிக்கு இரண்டு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சம்பளத்தின் அளவு அதிகரிக்கலாம் என நம்பப்படுகிறது. எனவே கூகுள் நிறுவனத்தின் உயர் பதவிகளில் பணியாற்றுபவர்களுக்கு மாத சம்பளம் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாயிலிருந்து சுமார் இருபது லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படுவது தெரியவந்துள்ளது.